ராமன் குரங்கு கூட்டங்களை வைத்துக்கொண்டு பாலம் அமைக்கிற காட்சி சாதாரண காட்சி தான் அது ஒரு மெட்டாபிசிக்ஸ் தான் வச்சுக்கோங்களேன் சூப்பர் நேச்சுரல் அப்படின்னு வச்சுக்கோங்க ஆனா அது இருக்குங்கிறாங்க சில பேர் இல்லைங்கிறாங்க நீங்க நடந்ததா நடக்கலாம் விட்டுடுங்க எப்பொருள் யார் யார் வாய் கேட்போம் மெய்பொருள் காண்பு தெரிவு எப்பொருள் எத்தன்மை தாயின அப்பொருள் ஒரு வார்த்தை சொல்றான் ஒரு குழந்தை சொல்லுது அப்பா இந்த டிரைவரோட என்ன அன்பாதீங்க முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் சொல் எனக்கு புரிந்து போகிறது அப்படி புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன் மலையை எடுத்து கடல்ல வீசுறாங்க இதுதான் காட்சி மலையை புடுங்கும் பொழுது மலை நிறைய பூக்களாலும் வாசனை திரவியங்களாலும் வைர வைடூரியங்களாலும் நிரம்பி இருக்கு நிரம்பி இருக்கக்கூடிய அந்த மலையை புடுங்கி எடுத்து கடல்ல வீசுறாங்க இதுதான் இப்படி வீசினார்கள் கடல் எப்படி இருந்தது மலை எப்படி இருந்ததுன்னு பேசுறான் கவிஞன் இது காட்சிதான் புலால் நாட்டம் வீசக்கூடிய கடல் மீன்கள் நிறைந்து புலால் நாட்டம் வீசக்கூடிய கடலில் வாசனை திரவியங்களும் மலர்களும் நிறைந்த மலைகள் சென்று பிடுங்கி எரியப்பட்டன இவ்வளோதான் கவிதை கடைசியாக ஒரு வார்த்தை பாருங்களேன் கவிஞ அந்த கடலின் துர்நாற்றத்தை பிடுங்கி எரியப்பட்ட மலை தன்னிலிருந்து புறப்பட்டு சென்ற மலர்களாலும் வாசனை திரவியங்களாலும் தேனின் சொறிதலாலும் அந்த கடலை வாசனை திரவியமாக்கி வண்ணமயப்படுத்தியதுன்னு எழுதுறான் பிடுங்கி போடப்பட்ட மலைதான் வாழ்க்கை இழந்த மலைதான் மலை அங்க போய் வாழ போறது இல்ல பிடுங்கி எரியப்பட்டாலும் நன்றாக வாழ்ந்தவர்கள் தன் சமூகத்தையும் குடும்ப நலத்தையும் காப்பது போல் அந்த மலை அந்த கடலின் நலனை காத்ததுன்னு எழுதுறாங்க கடைசியா சொல்ல வந்தது வேறு ஏதோ சொல்லி போவது வேறு ஏதோ வாழ்க்கை நமக்கு இப்படித்தான் பாடங்களை சொல்லித் தருகிறது வாசிக்கக்கூடிய மனப்பான்மை நமக்கு இருக்க வேண்டுமே நான் சொல்றேன்ல ஜாதி நிறைய இருக்கு இன்னைக்கு கூட அது பிரச்சனை பேசப்பட்டு இருக்கு அவ என்ன சொல்றா எவ்வளவு ஜாதி இருக்குங்கிறா அவ எவ்வளவு ஜாதி இருக்குங்கிறா என்ன ஜாதி ஆண் ஜாதி பெண் ஜாதி அப்படிதானே நமக்கு என்ன சிக்கல் தெரியுமா இப்ப ஓடி விளையாடு பாப்பா பாடுங்களேன் ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா கூடி விளையாடு பாப்பா ஒரு குழந்தை அப்புறம் காலை எழுந்தவுடன் படிப்பு பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு மாலை முழுவதும் விளையாட்டு வழக்கப்படு அப்புறம் அப்படியே தெரிஞ்சிரும் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும் ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை என்று சொன்னது ஒண்ணு ஆண் ஜாதி பெண் ஜாதி என்று எப்படி தெரியுமா சொல்லிட்டாங்க அடுத்த வரி படிக்காதவங்க சொல்லிட்டாங்க நல்வழியில வருது சூப்பரா சொல்றா அவ்வை அவ்வை என்றால் என்ன பொருள் என்றால் ஆதி பெண் பொருள் பெண் சிந்தனை எப்படி இருக்கு பாருங்க ரெண்டே ஜாதி தான் இந்த உலகத்துல தமிழன் சொல்லுவது ரெண்டே ஜாதி தான் ஒண்ணு கொடுக்கறவன் ஒண்ணு வாங்கி சாப்பிடுறவன் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை பெண்ஜாதி கிடையாது பன்னெடம் காலமாக சொல்லப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றின் பின்னால் ஓடாமல் நின்று நிலைத்து தேடி தெளிகின்ற பொழுது இன்னும் இன்னுமான விஷயங்கள் கிடைக்கிறது இல்லையா அதற்கு பெயர் ஞானம்